RBIல lrs அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. அதாவது லிபரலைஸ் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் அப்படின்ற ஸ்கீம் இருக்குது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் யூஎஸ் டாலர் வரைக்கும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஏறத்தாழ வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயரில் ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் அப்ராடில் ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். எனி கண்ட்ரி, சென்னையில் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி ரூபா வருது. இந்த ரெண்டு கோடிக்கே நீங்கள் வந்து அப் துபாயில் வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். துபாய் மட்டும் இல்லை, யூஏயில் இருக்கக்கூடிய அந்த ஏழு டெரிட்டரியிலும் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். இப்போ செலிபிரிட்டிஸ் நிறையா நீங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, நயன்தாரா வந்து கோல்டன் விசா வாங்கியிருக்காங்க, கமல்ஹாசன் சார் வாங்கியிருக்காரு, இப்போ ரஜினி சார் கூட அபுதாபி போகும்போது வாங்கியிருந்தார். இந்த மாதிரி கோல்டன் விசா எலிஜிபிலிட்டி வந்து இந்த இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் நாலரை கோடி ரூபாய்க்கு மேலே யார் பண்ணுறாங்களோ இவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி வரும். துபாயில் ஒரு சின்ன சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் லோன் வாங்க வேண்டாம், ஆனால் அந்த பில்டரே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் பிளான் அப்படின்ற பிளான் வந்து கொடுத்துருவார். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சூஸ் பண்ணுறீங்க. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டவுன் பேமெண்ட்டுன்றது, அதை முன்கூட்டியே நீங்கள் கட்டுவீங்களா, அந்த பேமெண்ட்டுன்றது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே இருபது பர்சன்ட் கட்டுவீங்க, which means நாற்பது லட்ச ரூபா. இந்த நாற்பது லட்ச ரூபா நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற எண்பது லட்ச ரூபாயை நீங்கள் ஒன் பர்சன்டேஜாக எண்பது இன்ஸ்டால்மெண்ட்டாக நீங்கள் பே பண்ணலாம். அந்த எண்பது இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணும்போது முப்பத்தாறு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க. பொதுவாக ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு ப்ரொஃபைல் வரைக்கும் கேஸ் ஸ்டடி பார்த்துருக்கோம். அதில் மோஸ்ட்லி வந்து அறுபதுலேருந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களோட போர்ட்ஃபோலியோவில் ரியல் எஸ்டேட் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ரியல் எஸ்டேட் வந்து லாபகரமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்களோட ரியல் எஸ்டேட்டை போய் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து அது லாபகரமாக இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போது சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராடில் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா இந்தியன் ரியல் எஸ்டேட்டில் வந்து ரிட்டர்ன்ஸ் வாடகை வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லாட்டி அப்ரிசியேஷன் இல்லைன்னு சொல்லலாம். இல்லை அப்படியே அப்ரிசியேஷன் இருந்தாலும் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை விற்று லிக்விடேட் பண்ணி நம்ம கையில் காசு பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றத நம்ம இப்போ அந்த மாதிரி நிறைய டாக்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு சொல்யூஷன் என்னென்னா, சில பேர் சில பேர் என்னென்னா கொஞ்சம் வெல்த்தியாக இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ராடில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறாங்க. கரெக்டாக? இதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஒரு இந்தியன்னால அப்ராடில் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுமா? டெஃபினெட்லி வாங்க முடியுங்க. RBIல lrs அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. அதாவது லிபரலைஸ் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் அப்படின்ற ஸ்கீம் இருக்குது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் யூஎஸ் டாலர் வரைக்கும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஏறத்தாழ வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயரில் ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் அப்ராடில் ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். எனி கண்ட்ரி, அது சிங்கப்பூராக இருக்கலாம், மலேசியா இருக்கலாம், இல்லாட்டி துபாயாக இருக்கலாம், இல்லாட்டி any kind of U K or Europe கண்ட்ரியாக இருக்கலாம், நீங்கள் வாங்கலாம். இந்த பணம் வந்து நீங்கள் அனுப்புகிறீங்களே, அந்த பணம் வந்து அனுப்பும்போது ஏழு லட்சத்துக்கு மேலே நீங்கள் பணம் அனுப்புகிற பட்சத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு டிசிஎஸ் அப்படின்ற ஒரு டேக்ஸ் வந்து பிடிப்பாங்க, இருபது பர்சன்ட் பிடிப்பாங்க. டிசிஎஸ்னால் என்னென்னா டேக்ஸ் கலெக்ஷன் அட் சோர்ஸ். நம்ம டிடிஎஸ் கேள்விப்பட்டிருப்போம்ல, நம்ம சம்பளத்தில் டிடிஎஸ் பிடிப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு சர்வீஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா டிடிஎஸ் பிடிப்பாங்களா, அந்த மாதிரி டிசிஎஸ் வந்து பிடிப்பாங்க. இந்த டிசிஎஸ்ஸை நீங்கள் ரீக்ளைம் பண்ணலாம்.
கரெக்டாக? இது எப்போ ரீக்ளைம் பண்ணலான்னா, நீங்கள் இந்தியனில் வந்து இந்தியாவை சார்ந்த நபராக இருக்கீங்க அப்படின்னா இந்தியாவில் உங்களுக்கு டாக்ஸேஷன் நீங்கள் கட்டுவீங்க. உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான டாக்ஸேஷன் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுவீங்களா, அந்த டயத்தில் இந்த டிடி டிசிஎஸ்ஸை நீங்கள் கழிச்சிக்கலாம், லைக் டிடிஎஸ் மாதிரி. ஸோ இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அப்ராடில் வந்து பணம் அனுப்பி ப்ராப்பர்ட்டி வாங்கலாங்க. ஸோ இது சாத்தியம் தான். எஜுகேஷன்ஸ்லாம் அனுப்புவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் தான். நீங்கள் ஒரு எல்லா உங்களோட பேங்க்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அனுப்பலாம். கரெக்டாக? இப்போ வந்து அனுப்புகிற ப்ரொசீஜர் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ எந்த கண்ட்ரியை நம்ம சூஸ் பண்ணலாம் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு அப்படின்றத பார்க்கலாம். ரைட்? ஃபஸ்ட்டு வந்து அப்ராடாக போகிறதுக்கு ரீசனே என்னென்னா ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் யூஎஸில் வந்து ஒரு வாடகை எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாங்குற சம்பளத்தில் முப்பது பர்சன்டேஜ் வாடகைக்கே சரியாக போயிடும். அதே மாதிரி தான் யூரோப், அதே மாதிரி தான் சிங்கப்பூர்லேயும், அதே மாதிரி தான் கல்ஃப் கண்ட்ரீஸ்லையுமே. அப்போ அங்கே ரெண்டல் ஈல்டுன்றது ரொம்ப நல்லா இருக்குது. அதுதான் அர்த்தம் அதுக்கு. இதில் முக்கியமாக வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் சூஸ் பண்ணுற ஏரியா வந்து துபாயை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். துபாய் ரியல் எஸ்டேட்டை நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கு உண்டான செக்டாரை நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ குளோபல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயும் சரி, யூகேலையும் சரி, யூரோப்லேயும் சரி இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க எக்கனாமிலாம் வந்து ரொம்ப டவுன் ட்ரெண்டில் இருக்குது. தென் வந்து இப்போது இந்தியாவே வந்து பார்த்திங்கன்னா சைனாக்கு ஒரு ஆல்ரேட்டாக தான் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி குளோபல் மார்க்கெட்லேயே வந்து ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிறத இப்போதைக்கு துபாயில் வந்து அவங்க ப்ராப்பராக அதை யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ரைட்? எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வேர்ல்டில் இருக்கக்கூடிய வெல்தி பாப்புலேஷன்லாம் அங்கே செட்டில் ஆகணும் அப்படின்றதுனால அவங்க ரியல் எஸ்டேட்டை கம்ப்ளீட்டாக அவங்க ப்ரொமோட் பண்ணி ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் கொண்டு வராங்க. லைக் நம்ம இப்போ சென்னையில் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி ரூபா வருது. இந்த ரெண்டு கோடிக்கே நீங்கள் வந்து அப் துபாயில் வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். துபாய் மட்டும் இல்லை, யூஏயில் இருக்கக்கூடிய அந்த ஏழு டெரிட்டரியிலையும் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். இப்போ ஏன் துபாய் வந்து நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் அடுத்த கேள்வி. பொதுவாக கல்ஃப் கண்ட்ரிலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரூட் ஆயில் பேஸ் பண்ண எக்கனாமியை இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ், அதாவது க்ரூட் ஆயிலை வச்சு தான் அவங்களோட வாழ்க்கையே ஓடுது, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ க்ரூட் ஆயிலை பேஸ் பண்ண எக்கனாமி வந்து டவுன் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா உலகம் ஃபுல்லாமே இப்போ குளோபல் வார்மிங் அப்படின்றத பேசுகிறாங்களா, அதுக்கு ஆல்ரேட்டாக ரெனியூவபிள் எனர்ஜி தான் பார்க்குறாங்க. Like solar energy, windmill energy, அந்த கண்ட்ரிலே வந்து எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு க்ரூட் ஆயிலுக்கு ஆல்ட்ரேட்டாக ஒரு எனர்ஜியை வந்து எல்லாரும் முயற்சி பண்ணி கொண்டு வராங்க. இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபதில் ஜீரோ கார்பன் எமிஷன் அப்படின்றத ஒரு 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 விஷனாக வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆகக்கூடிய வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்க்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி ஆகும்போது என்னென்னா க்ரூட் ஆயில் கன்சம்ஷன்ஸ் வந்து உலகம் ஃபுல்லாக கம்மியாகும் பட்சத்தில் க்ரூட் ஆயில் பேஸ் பண்ணக்கூடிய பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய எக்கனாமிஸ் எல்லாமே ஸ்லோ டவுன் ஆகிடும். ஸோ இதை முன்னாடியே புரிஞ்சுக்கிட்ட துபாய் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட எக்கனாமியை க்ரூட் ஆயில் பேஸ் பண்ணி இல்லை, ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக துபாயில் க்ரூட் ஆயில் இல்லை, அபுதாபியில் மட்டும் தான் இருக்குது. அவங்க வந்து இதை முன்னாடியே ப்ரிடெக்ட் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா டூரிசம் பேஸ் பண்ணி, அதே மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிஸை பேஸ் பண்ணி இந்த மாதிரி அவங்க எக்கனாமியை டெவலப் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக அவங்க பார்க்குறது என்ன பார்க்குறாங்கன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ துபாயோட பாப்புலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி இருக்குது. இப்போ இந்த பாப்புலேஷனை இன்னொரு அஞ்சு வருஷத்தில் வந்து இதை டபுள் ஆக்க பார்க்குறாங்க. அதுக்கு முக்கியமாக வந்து ஆக்குபன்சி பண்ணுறது ரியல் எஸ்டேட் தான். அதனால் துபாயில் என்ன செய்கிறாங்கன்னா ரியல் எஸ்டேட்டை டெவலப் பண்ணி அதர் கண்ட்ரியில் முக்கியமாக அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து ஏசியன் கண்ட்ரீஸில் இந்தியாவை தான் மேஜராக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கோடி ரூபா போயிடுச்சு. ஸோ இதை வந்து அவங்க ப்ராப்பர்ட்டிஸை வந்து பை பண்ணுறதுக்கு அவங்க ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, ரைட்? இப்போ துபாயில் வந்து வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம், இதை தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம், ரைட்? இப்போ வந்து துபாயில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்குறதுனால ரெண்டல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அதேமாதிரி கேபிட்டல் அப்ரிசியேஷன்றது வந்து ஒரு சராசரியாக ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் கேபிட்டல் அப்ரிசியேஷன் இருக்காங்க. முக்கியமாக விஷயம் என்னன்னா, கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆனாலும் சரி, ரெண்டல் வந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே அங்கே டேக்ஸ் கிடையாது. இப்போ முன்னாடியே கம்ப்ளீட்டாக டேக்ஸ் இல்லாமல் இருந்தது. பிஸ்னஸ்க்கெல்லாம் வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து கார்பரேட் டேக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. பட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ்க்கு அவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. இது ஒரு பெனிஃபிட். தென் வந்து அவங்க இன்வெஸ்டர் வீசா கொடுக்குறாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி அப் டு ஒரு நாலரை கோடி வரைக்கும் நம்ம ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா கோல்டன் வீசா வந்து அங்கே வாங்கிக்கலாம். இப்போ செலிபிரிட்டிஸ் நிறையா நீங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, நயன்தாரா வந்து கோல்டன் வீசா வாங்கியிருக்காங்க, கமல்ஹாசன் சார் வாங்கியிருக்காரு, இப்போ ரஜினி சார் கூட அபுதாபி போகும்போது வாங்கியிருந்தார். இந்த மாதிரி கோல்டன் வீசா எலிஜிபிலிட்டி வந்து இந்த இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் நாலரை கோடி ரூபாய்க்கு மேலே யார் பண்ணுறாங்களோ இவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி வரும். இப்போ ஒன்ஸ் வந்து அந்த இன்கம் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா அந்த இன்கம்மை நம்ம இந்தியாவில் கொண்டு வரன்ற பட்சத்தில் மட்டும்தான் அந்த டாக்ஸேஷன் நம்மளுக்கு இருக்கும். இந்தியாவில் கொண்டு வந்தோம்னா நம்ம இந்தியாவோட டாக்ஸேஷன் என்னவோ அது அப்ளிகபிள் ஆகும். மற்றபடி நீங்கள் அங்கே போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, இல்லாட்டி நீங்கள் அங்கே போய் செட்டில் பண்ணுறீங்க, அந்த ஃபண்டை நீங்கள் ஃபுல்லாக அங்கேயே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாக்ஸேஷனும் வராது. இப்போ துபாயில் வந்து என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னா எல்லா விதமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. லேண்ட் இருக்குது, பென்டா ஹவுசஸ் இருக்குது, தென் வந்து ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இருக்குது, வில்லா ஹவுசஸ் இருக்குது. இதில் ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ஸ்கேப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முப்பது மாடி நாற்பது மாடி இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்ஸ் இப்போ எமர்ஜ் ஆகிட்டு இருக்குது. அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் வந்து பை பண்ணலாம். அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா வைஸ் மாறுங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பே ரோட்டில் பார்க்குறீங்க இல்லை டவுன் டவுனில் பார்க்குறீங்க அப்படின்னா மினிமம் ரேட்டுன்றது ஒரு நாலு கோடி ரூபா இருக்கும். இதே இது வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் சிட்டி அந்த மாதிரி கொஞ்சம் அவுட்டரில் பார்க்குறீங்கன்னா ஒன்றரை கோடியில் ப்ராப்பர்ட்டி இருக்கும். பட் அட்வைசபிள் என்ன அப்படின்னா ஜேவிசி, ஜேவிடி, ஸ்போர்ட்ஸ் சிட்டி இந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஸ்கை ஸ்கேப்பர்ஸ் இப்போ நிறைய எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ க்ரோஸ்லேருந்து ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஆஃப் பிளான் சொல்கிறாங்க, அதே மாதிரி ரெடி டு ஆக்குபை ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறாங்க. அந்த ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் ரெடி டு ஆக்குபை ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கலாம். அப்படி வாங்குனீங்கன்னா லோன் ஆப்ஷன்ஸும் அங்கே அவைலபிள் இருக்குது. அந்த லோன் எலிஜிபிலிட்டி வரதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பேப்பர், இங்கே நீங்கள் ஹோம் லோன் வாங்குனீங்கன்னா என்னென்ன பேப்பர்ஸ் கொடுப்பீங்களோ அந்த பேப்பர்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணி அதை வெரிஃபை பண்ணி அந்த லோக்கல் பேங்க்ஸில் உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுவாங்க. ஆர்எல்ஸ் உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட ஆவரேஜ் பேலன்ஸ் ஏழு லட்சத்துக்கு மேலே ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் இருக்குன்னா அதை பேஸ் பண்ணி அவங்க லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஹோம் லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த மாதிரி ஹோம் லோன் நீங்கள் போகலாம். ஆனால் பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்கன்னா ஆஃப் பிளான் போகிறது தான் ரொம்ப நல்லதுங்க. ஆஃப் பிளான் போகும் பட்சத்தில் இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்ணுறோன்னா லோனை வாங்குவோம். அந்த லோனுக்கு இஎம்ஐ நம்ம கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அப்பார்ட்மெண்ட் கையில் வந்திருக்காது. மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்போம். துபாயில் ஒரு சின்ன சேஞ்சஸ் என்ன அப்படின்னா நீங்கள் லோன் வாங்க வேண்டாம், ஆனால் அந்த பில்டரே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் பிளான் அப்படின்ற பிளான் வந்து கொடுத்துருவார். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சூஸ் பண்ணுறீங்க.
அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டவுன் பேமெண்ட்டுன்றது, அதை முன்கூட்டியே நீங்கள் கட்டுவீங்களா, அந்த பேமெண்ட்டுன்றது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே இருபது பர்சன்ட் கட்டுவீங்க. Which means நாற்பது லட்ச ரூபா. இந்த நாற்பது லட்ச ரூபா நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற எண்பது லட்ச ரூபாயை நீங்கள் ஒன் பர்சன்டேஜாக எண்பது இன்ஸ்டால்மெண்ட்டாக நீங்கள் பே பண்ணலாம். அந்த எண்பது இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணும்போது முப்பத்தாறு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க. சில கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓவரால் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. சில கம்பெனிஸில் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் டோட்டல் ப்ராப்பர்ட்டி வேல்யூ நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அப்படி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் உங்களோட அமௌண்ட்டாக இருக்கும். Which means ரெண்டு கோடி ரூபாயில் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அரௌண்ட் ஒரு ஒரு கோடி முப்பது லட்சம் சம்திங் வருங்க. அதை மட்டும் பே பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் கையில் ப்ராப்பர்ட்டி ஹேண்ட் ஓவர் வந்துடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ரெண்டல் இன்கம் வச்சு நீங்கள் மிச்சம் இருக்கக்கூடிய ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணலாம். மிச்சம் என்ன ஒரு நாற்பத்தி ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அடிஷ்னலாக இருக்கிறது நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு. இது ஒரு விதத்தில் பண்ணலாம். இப்படி பண்ணிங்கன்னா என்ன இருக்கும்னா, ஆஃப் லேண்ட் வாங்கும்போது ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து ரெண்டு கோடி தான் இருக்கும். நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் மந்த்துக்கு ஆனதுக்கப்புறம் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எப்பயுமே ரெடி டு ஆக்குபை ப்ராப்பர்ட்டி வந்து ப்ராப்பர்ட்டி ரேட்டு ஜாஸ்தி இருக்குங்க. ரெண்டு கோடி ரூபா வாங்குற ப்ராப்பர்ட்டி மேபி அன்றைக்கி ரியல் எஸ்டேட் வந்து ஒரு நல்ல பெட்டராக இருந்துச்சுன்னா ரெண்டரை கோடி போகலாம். அப்படி போகும் பட்சத்தில் ஒன்று நீங்கள் எடுக்கிற கால்லாம் எப்படி எடுக்கலாம்னா, ஒன்று அதுக்கு ரெண்ட்டு விட்டு நீங்கள் ரெண்ட்டை சம்பாதிக்கலாம். ரெண்ட்டை வச்சு நீங்கள் இஎம்ஐ பே பண்ணிக்கலாம். மீன்ஸ் அந்த ஒன் பர்சன்ட் பேமெண்ட்டை நீங்கள் அந்த டெவலப்பர்ட்டே பே பண்ணிக்கலாம். ஆர் எல்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா அந்த ப்ராப்பர்ட்டி அப்பயே விற்றுட்டு அந்த டெவலப்பருக்கு உண்டான ஃபண்ட்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு நீங்கள் ப்ராஃபிட்டை மட்டும் எடுக்கலாம். மூணாவது கேட்டகரினா நீங்கள் போய் வாழணும்னு நினைக்கிறீங்க, அங்கே போய் வாழலாம். தென் வந்து சேஃப்டி மெஷர்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனாலும் வெரி சேஃப்டியாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சேஃபஸ்ட் கண்ட்ரி. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வெல்தி பீப்புளெலாம் லைக் பண்ணுறாங்க. ஏன் because ஏன்னா வெல்தி பீப்புளுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் நிறைய இருந்தாலுமே ஒரு சேஃப்டி செக்யூரிட்டியாக இருக்கணும், இல்லை சிஸ்டம் நல்லா இருக்கணும், லைஃப்பை வந்து ஒரு நல்லபடியாக ரன் பண்ணணும் அப்படின்ற ஆட்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா துபாய் ட்ராவல் பண்ணுறது, வெளிநாட்டு ட்ராவல் பண்ணுறது, அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்ற நேச்சரில் இருப்பாங்க. அதனால தான் அந்த ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப பூமில் இருக்குது. ஸோ that நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஒரு ஆப்ஷனாக பார்க்குறீங்கன்னா துபாய் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா துபாய் மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டேஜில் ரொம்ப எமர்ஜ் ஆகிருக்கு. இதை பற்றி நீங்களும் ரிசர்ச் பண்ணுங்கள். அதுக்குண்டான அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் ரொம்ப நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்களும் வாங்க. வேறு ஏதாவது இதை பற்றி சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அட்ரஸ் பண்ணுறோம். Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.